வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. உங்களுக்கு மேக்ஸ் சுத்தமா வராதா? சுட்டு போட்டா கூட வராது சார். அப்ப நீங்களும் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல 25க்கு 25 எளிமையா வாங்கறதுக்காக தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா நம்மளுடைய ஷார்ட்கட் கிளாஸ் எல்லாத்தையும் கோர்ஸ் வடிவில் கொடுத்துருக்கோம். அதுவும் ஃப்ரீயா எப்ப வேணாலும் நீங்க ஓபன் பண்ணி பார்க்குற மாதிரி சிம்பிளா ரெடி பண்ணியிருக்கோம். புரியலையே? உதாரணத்துக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்றது நம்ம சிலபஸ்ல இருக்கும். கரெக்டுங்களா? கரெக்ட். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பா ஒரு கணக்கு கேட்பாங்க. இது புது புக்ல 6th புக்ல இருக்குதுங்க. சரிங்களா? கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு 7 விதமான கணக்குகள் தான் கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இந்த டைப் வைஸாக பிரிச்சிட்டோம். டைப் 1ல 2 கிளாஸாக நடத்திருக்கேன். இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், 7 டைப்பாக பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மொத்தம் 120 கணக்குகள்ங்க. 100% ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுத்துருக்கோம். இதில் என்னன்னா மொத்தம் 13 இது கிளாஸஸாக பிரித்து கொடுத்துருப்பேன். 6 மணி நேரம் கிளாஸ் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒவ்வொன்றும் குறைந்தபட்சம் ஒரு 30 நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரி, 20லேருந்து 30 நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரி தான் அழகாக பிரித்து கொடுத்துருக்கேன். 1 by 1 இதை மட்டும் பார்த்தாவே போதும் இந்த தலைப்புக்கு. புரியுதுங்களா? புரியுது சார். இப்போ இந்த கிளாஸஸ்லாம் எப்படி போய் பார்க்கணும் ஷார்ட்கட் வீடியோவை, அதற்கான கொஷின்லாம் எங்கே இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ண போகிறோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் இருக்கு பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாம வீட்லயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைம்ல படிச்ச 190க்கு மேற்பட்ட கேள்விகள் அடிக்கிற மாதிரி நம்ம ஒரு ஸ்டடி பிளான் போட்டு அதற்கான டெஸ்ட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் மேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 12 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருந்தோம். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கணக்குகள் நடத்திட்டு வந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ இது எங்கே போய் தேடி படிக்கணும், எனக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அழகாக முடிச்சுட்டு இப்போ அடுத்த டாப்பிக்கு வந்துட போகிறீங்க. இல்லை இப்போ தான் நடுவில் வந்தேன், எனக்கு எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரிலன்றவங்க, இப்போ நான் இந்த லிங்க் கொடுக்குறேன். இதில் வந்து பாருங்களேன், முதல் வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதில் டைப் 1A, type 1B இந்த ஆர்டர் நான் எந்த ஆர்டரில் கொடுத்துருக்கணும் அதில் 1 by 1 வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நடுவில் இப்போ நீங்கள் 3வது கிளாஸ் பார்க்குறீங்க, அதுக்கடுத்தது 5லேயே பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஆர்டராக பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இதை முடிக்கிறதுக்குள்ள நான் இன்னொரு தலைப்பை இதில் சேர்த்துருவேன். ஸோ நம்ம சிலபஸில் இருக்கிற எல்லா தலைப்புமே இந்த ஃபார்மேட்டில் தான் கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? நான் என்ன எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன், பட் ஓவராலாக சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்னு இந்த மாதிரி தமிழ்லேயே எழுதி வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணுங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இப்போ உங்கள் டிஸ்பிளே தெரியுற அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. அழகாக நான் என்ன பண்ணிட்டேன், கோர்ஸ் அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு டைப் 1A இருக்கு இல்லையா, அந்த டைட்டில் கை வைங்க. அந்த டைட்டில் கை வச்சா அது மட்டும் கலர் மாறும். அப்படியே என்ன பண்ணும், நம்மளுடைய பேஜுக்கு கொண்டு போயிடும். இதில் பாருங்களேன், உங்களுக்காகவே பிரத்யோகமாக இப்போ யூடியூப்ல தேடி படிக்க வேணாம், இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கொஞ்சம் நெட்டு எனக்கு ஸ்லோவாக இருக்குது, அதான் இதுவாக இருக்குது. இங்கே பாருங்கள், யூடியூப் லிங்க் தான், அப்படியே வீடியோ தான் இருக்கும். இங்கேயே ப்ளே பண்ணி பார்க்கலாம். அங்கே யூடியூப் பார்க்குறத விட இது ஸ்க்ரீன் பெருசாகவே இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ப்ளே ஆகிடும். சரிங்களா? இப்போ இருங்க, சவுண்ட் அடிக்கிறேன்.
வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க.
ஓகே, இப்போ வந்து ப்ளே ஆகுதா? ப்ளே ஆகிறதுக்கு கீழே அப்படியே வந்தீங்கன்னா இப்போ மேலே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா, அங்கே நடத்தக்கூடிய சம்ஸை இங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? நீங்கள் ஒரு முறை இந்த சம்ஸ் எல்லாத்தையும் படித்து பார்த்துக்கலாம், அதற்கான ஆன்சர்லாம் பார்த்துக்கலாம். ஹோம்ஒர்க் சம் கொடுத்துருப்பேன். எல்லா கிளாஸ்லையுமே மினிமம் 1 அல்லது 2 கணக்கு கொடுத்துருப்பேன். இருங்க, நான் இதை ஸ்டாப் பண்ணிடுறேன், அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு இல்லையா, அதை பாருங்க, இது நடுவில் பட்டன் ஆயிடுச்சா போதும், ஸ்டாப் ஆகிடும். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கோம், அழகாக நீங்கள் பார்த்துக்கலாம். இருங்க, இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டுமா? ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தம் 10 கணக்கு இருக்குங்க. டைப் 1Aவில் அந்த 10 கணக்கு இங்கே கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இந்த கணக்கை நீங்கள் பார்த்துக்கலாம், ப்ளஸ் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? புரியுதா? ஸோ ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டிங்கன்னா இப்போ டைப் 1 ஏ வந்து முடிச்சிட்டோம். இப்போ டைப் 1ல் பி இருக்குது இல்லையா, ஸோ அதை எடுத்துங்க. ஏன்னா ரொம்ப லென்த்தாக வீடியோ போடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து ஏ பின்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ டைப் 1ல் பி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு யூடியூப் லிங்க் இருக்கும். அப்படியே பாருங்கள், இங்கே ப்ளே பட்டன் வந்துடும். ஸோ நீங்கள் இதை ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கொஷின்ஸை பார்த்துக்கலாம். இல்லை நான் கொஷின் பார்த்துட்டு கூட வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ கீழே இருக்கிற கொஷின்ஸ் தான் நான் மேலே ஷார்ட்கட் சொல்ல போகிறேன். புரியுதுங்களா? சார் நான் இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் சார், நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே நான் பார்த்துட்டேன் அப்படின்னா இந்த கிளாஸை தவிர்த்துருங்க. சரிங்களா? இல்லை நான் பர்ஃபெக்டாக பண்ணணும்னா நீங்கள் எழுதி வச்சோ பண்ணிக்கலாம். இல்லை நம்ம நேற்று பிடிஎஃப் கொடுத்துருந்தோம், அந்த பிடிஎஃப் பிரிண்ட் எடுத்து கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? சொல்கிறது புரியுதுங்களா? சிம்பிளாக முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அதை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறோம். நீங்கள் சொன்னால் தான் தெரியும். சரிங்களா? இப்போ இந்த டைப் 1ல் 2 செக்ஷனாக கொடுத்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து 22 கணக்கு நடத்திருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா அது 6th new புக்லையும் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது டைப் 2ல கூட பார்த்தீங்கன்னா 2 செக்ஷனாக ஏபி அப்படின்னு நடத்திருக்கோம். இதில் ஒரு 15 கணக்கு நடத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது டைப் 3 தனியாகவே நடத்திருக்கோம், ஒரு 9 கணக்கு. ஏன்னா இது பர்சன்டேஜை பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க, அது மட்டும் ஒரு இதுவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது டைப் 4ல் ஏபின்னு 2 செக்ஷனாக எடுத்திருக்கோம். இதில் 19 கணக்கு நம்ம ஷார்ட்கட்டில் நடத்திருக்கோம். மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொரு செக்ஷன்லையும் இப்போ ஏ செக்ஷன் எடுத்துங்க, 5ல் ஏன்னா அதில் 1 அல்லது 2 கணக்கு தான் ஹோம்ஒர்க் கொடுப்பேன், நிறையெல்லாம் கொடுக்க மாட்டேன். சரிங்களா? ஸோ அதுவும் ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி தான் கொடுப்பேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 5 வந்து பார்த்தீங்கன்னா ஏபின்னு 2 செக்ஷனாக கொடுத்துருக்கோம், 21 கணக்கு இருக்குதுங்க. 6லேயும் அதே மாதிரி ஏபின்னு செக்ஷன் இருக்குது, 10 கணக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது 7ல் வந்து பார்த்தீங்கன்னா ஏபின்னு இருக்குது, 23 கணக்கு இருக்குது. இந்த 7 வந்து பார்த்தீங்கன்னா விகித சாரத்தில் இருக்கும், விகித சமனில் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே வந்தீங்கன்னா இப்போது கம்ப்ளீட்டாக வந்துருங்க. அதுக்கப்புறமா 6th book வாங்க. நான் முதல்லயே சொல்கிறேன், ஆர்டராக வாங்க, அப்போ தான் புரியும். நீங்கள் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழப்பம். ஸோ குழம்பிக்கிட்டே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ நான் 7வது பி வந்து பார்த்து முடிச்சிட்டோம்பா. அதுக்கப்புறமா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தை 6th new புக்கை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம புக்கில் ஒரு 30 கணக்கு இருக்குதுங்க. சரிங்களா? இந்த டாபிக் ரிலேட்டடாக அந்த 30 கணக்கு வித் ஆன்சரோட கொடுத்துருப்பேன். ஆன்சர்னா அதில் விடை மட்டும். சரிங்களா? இதுக்கு நான் நடத்தலாம் இல்லை. ஏன் நடத்தலைன்னா இந்த கணக்கு எல்லாமே நான் இப்போது 1லேருந்து 7 டைப் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே இருக்கும். சரிங்களா? நான் ஒரு வேளை நடத்தலைன்னா கூட அது நீங்கள் ஆன்சரே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்களேன், நான் சொல்கிறத விட நீங்கள் கிளாஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த 7 டைப்பை தான் இவங்க புக்லேயே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் அனலைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். புக் பேக் எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த கணக்கு தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை புக்கில், எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. சரிங்களா? ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு புரியலன்னா நான் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்தேன் இல்லையா, இதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு நான் நடத்திருந்தா அது எங்கே இருக்குன்னு சொல்கிறேன், இல்லை நடத்தலைன்னா அதை நான் ஷார்ட்கட் வீடியோவே போடுறேன். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகேங்க, அவ்வளோதாங்க. இப்போ இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால் எல்லா தலைப்புக்குமே போட போகிறோம். முக்கியமாக ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, எக்ஸாம் இன்னும் ஒரு 260 நாள் இருக்குதுப்பா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தவறுங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். மொத்தம் 10 தலைப்பு இருக்குன்னு வச்சுங்க மேக்ஸில், ஓகேவா? ஸோ இந்த ஒரு தலைப்புக்கு நான் வந்து 20 நாள் ஆகுதுன்னு வச்சுங்க. ஒரு தலைப்பை நான் கம்ப்ளீட் பண்ண 20 நாள் ஆகுது. அப்போ நான் 10 தலைப்பை கம்ப்ளீட் பண்ணால் 200 நாள் தேவை. அப்போ அப்படி பண்ணால் மட்டும்தான் A to Z நம்மளால் பார்க்க முடியும். சும்மானா ஒரு 5 கணக்கு நடத்திட்டு 10 கணக்கு நடத்திட்டு போதும்னா நம்ம டைரக்ட் கொஷின் எடுக்க முடியாது. நம்ம டைரக்ட் கொஷின் எடுக்கணும்னா ஒவ்வொரு தலைப்புலையும் 150 200 கொஷின் நடத்தணும், இல்லை ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் டைரக்ட் கொஷின்ஸை கிரியேட் பண்ண முடியும் எக்ஸாமில். சொல்கிறது புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அப்போ நம்மளுக்கு 200 நாள் தேவைன்னா டெய்லி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் 70 நாள் கொடுப்பாங்க, நமக்கு இருக்கிறதே 260 நாள். அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு 10 நாளே தேவை. இப்படியே கொண்டு போனால் இன்னும் நம்மளால் வேகமாக பண்ணனா நோட்டிஃபிகேஷன் முன்னாடி மேக்ஸிமம் முடியும். புரியுதுங்களா? ஈஸிலாம் கிடையாது, பட் கான்செப்ட் ஈஸி. நிறைய கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒரு 1500 கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு சிறு துளிதான் பெருவெள்ளமாகும். டெய்லி ஒரு 10 கொஷின் ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கு தான் நாங்கள் இந்த ஃபார்மேட் கொடுத்துருக்கோம். இப்போ 6th new book இருக்கு இல்லையா, அது கீழவே ஃபுல் டெஸ்ட் நான் வச்சுன்னா இதில் ஆட் பண்ணிடுறேன், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு 75% தான் கம்ப்ளீட் ஆயிடுது. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு இந்த 120 சம் போதும். ஆனால் இதோட சப்டாபிக் வயது கணக்கு இருக்கு. அதுக்கப்புறம் நேர் மற்றும் எதிர் விகிதம்னு 7th புக்கில் இருக்குது. சராசரின்னு 6th to 9th வரைக்கும் புது புக்கில் இருக்கும். இந்த கணக்கும் பார்த்தோம். என்னது? நேர் மற்றும் எதிர் விகிதம், வயது கணக்கு, அதுக்கப்புறம் சராசரி. இதை மூணுமே நான் இதில் சேர்த்துருவேன். சரிங்களா? எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அதையும் முடிச்சிட்டேன்னா 100% இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். 1லேருந்து 2 கொஷின் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். சரிங்களா? முதல்ல இதை பார்த்துட்டு வாங்க. நான் கூட நாளைக்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம நேர் மற்றும் எதிர் விகிதங்களை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? நேர் விகிதத்தில் ஒரு 30 கணக்கு, எதிர் விகிதத்தில் ஒரு 30 கணக்கு ஒர்க் அவுட் பண்ணால் போதும். சரிங்களா? ஈஸியாக இருக்கும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாமே குரூப் 4 டிபெண்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு வளவலெல்லாம் சொல்லுங்க, இருக்கிற டீட்டெயில் தெளிவாக சொல்லிட்டேன். புரியுதுங்களா? ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சப்போஸ் இதுலேயே இன்னும் மாடிஃபை பண்ணி இப்படி கொடுத்தா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நாங்களாம் வந்து வீட்டிலே படிக்கிறோம், இப்படி கொடுத்தா ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா அதையும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதையும் செஞ்சிடலாம். நான் இதில் வந்து இந்த இடத்துல இன்னும் PDF update பண்ண சொல்கிறேன் அட்மின் கிட்ட. இந்த இடத்துல இப்போ நம்ம 130 கணக்கு நேற்று PDF கொடுத்துருந்தோம் இந்த டாபிக் இது, அதை இங்கே போட்டுருவாங்க. நீங்கள் பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஆதரவு பர்ஃபெக்டாக இருந்தால் நம்ம கடகடகடன்னு எல்லா தலைப்பும் இதில் அப்டேட் பண்ணிடலாம். எப்படி நம்ம 190 ப்ளஸ் நோக்கிய பயணன்ற டெஸ்ட் சீரியஸ் பர்ஃபெக்டாக போகிறோம் இல்லையா, அதே மாதிரி மேக்ஸும் பர்ஃபெக்டாக போயிடலாம். சரிங்களா? நான் ஒரு தலைப்பு முடிச்சிட்டுமே ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். அதே மாதிரி அடுத்த தலைப்பு முடிச்சிட்டோம்னே அந்த தலைப்பும் அப்படியே உங்களுக்கு ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைச்சு அப்டேட் பண்ணிடுவேன். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு பாங்க. Bye brother and sister.